இப்போதெல்லாம் நாட்டில் அரசியலிலும் ஆட்சி முறையிலும் எத்தனையோ மாடல்கள் வந்துவிட்டன. ஆனால் தமிழ்நாட்டில் இனி வரவிருக்கும் அரசுகளுக்கும் சரி, பிற மாநில அரசுகளுக்கும் சரி, உண்மையில் ரோல் மாடல் அம்மா அவர்கள்தான். புரட்சி தலைவி அம்மாவை பின்பற்றி விலையில்லா மடிக்கணினி உள்ளிட்ட பல்வேறு மக்கள் நல திட்டங்களை இந்தியாவில் உள்ள அனைத்து பெரிய கட்சிகளும் தாங்கள் ஆட்சி செய்யும் மாநிலங்களில் அமல்படுத்தியிருக்கின்றன. ஆனால் விலையில்லா மடிக்கணினி திட்டத்தை தமிழகத்தில் அமல்படுத்திய போது தலைமைச் செயலாளர் இது சாத்தியமில்லை என்று கூறி மாற்று பரிந்துரைகளை செய்த போது அதனை அம்மா அவர்கள் ஏற்கவே இல்லை.
எஸ்எல்சி தெரியுமா, என் பிள்ளைய நான் சொன்னா நம்பி இருக்காங்க, நான் மடிக்கணினி தருவேன் நம்பி இருக்கிறாங்க. அதனால 1 லட்சம் இல்லை, எத்தனை லட்சம்னாலும் மடிக்கணினி
அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் என்று அறிவித்துவிட்டு தேர்தல் வெற்றிக்கு பின்னர் தகுதி தரம் பிரித்து பொருட்கள் விற்பனை செய்வது போல கண்டிஷன்ஸ் அப்ளை செய்த ஆட்சியாளர்கள் எங்கே? வாக்களித்த மக்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டேன், என்ன விலை கொடுத்தேனும் விலையில்லா மடிக்கணினியை வழங்கியே தீர்வேன் என்று வைராகியமாய் நின்ற அம்மா எங்கே? அம்மாவை பொறுத்தவரை நோ கண்டிஷன்ஸ் அப்ளை.